வாங்க இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வெளியே தான் போக போகிறோம் பார்த்துங்க. வெளியே போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு, அது மாதிரி கடைக்கு நிறைய இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. அம்மா ஊர்லேருந்து வர சொல்லியிருந்தேன், வந்திருந்தாங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா கடைக்கு போகவே இல்லை, அப்புறம் ஷாப்பிங் பண்ணாமே இருந்துச்சு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் வர சொல்லிவிட்டு அது மாதிரி பாப்பாவையும் ரெண்டு பேர்த்தையும் கிளப்பி விட்டேன் பார்த்துக்கோங்க. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மொதல் மொதல் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி சொல்லிட்டு நாங்களாம் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு நம்ம ஃபஸ்ட்டு எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு தாங்க. ஹோட்டல் போயிட்டு பாப்பா நல்லா விளையாட விடுவேன் பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல அவள் நல்லா ஜாலியாக விளையாடுவாள். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே தான் ரெண்டு பேர் இருப்பாங்களா, அதனால் ரெண்டு பேர்த்தையும் நல்லா விளையாட விட்டேன். அவங்க விளையாண்டுட்டே இருந்தாங்க பார்த்துக்கோங்க. சரின்ட்டு நான் என்ன பண்ணேன், செத்த விளையாடுறவங்கள வேடிக்கை பார்த்துட்டே இருப்பேன் பார்த்துக்கோங்க. அப்படியே சுற்றி ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எல்லாம் எடுத்து அப்புறம் கொஞ்சம் நேரம் விளாண்ட பிறகு நாங்கள் என்ன பண்ணோன்னா ஹோட்டலுக்குள்ளே போயாச்சு. போயிட்டு ஆர்ட்ரு பண்ணது என்னென்ன ஆர்ட்ரு பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உளுந்த வடை, பஜ்ஜியெல்லாம் ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். அது மாதிரி காஃபி ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். அப்புறம் வெந்தயக்களி ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். நிறையா ஆர்ட்ரு பண்ணி சாப்பிட்டுட்டு வரலான்னு பிளான் பண்ணி தான் போயிருந்தேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா அம்மா வந்ததுனால அப்போ தான் வெளியே போக முடியுங்கிறதுக்காகவே அம்மா வர சொல்லியிருந்தேன் ஊர்லேருந்து. அவங்களும் இப்போக்குள்ளே வரவே இல்லையா, சரி வாரேன்னு வந்தாங்க. சரின்ட்டு நாங்கள் போய் ஆர்ட்ரு பண்ண மாட்டோம், ஆர்ட்ரு பண்ணி வாங்கிட்டு வந்துடுவாங்க அப்பா. எங்கள் அம்மா எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, வேணாம்னு சொல்லிட்டாங்க. எனக்கு காஃபி மட்டும் போதுன்ட்டாங்க. சரின்ட்டு அவங்களுக்கு காஃபி மட்டும் கொடுத்துட்டு நான் தான் வெந்தயக்களினால சாப்பிடுங்கம்மான்னு சொல்லி சொன்னேன். இவ ஆல்ரெடி சாப்பிட்டுட்ருக்கா இளையவா. காஃபி நல்லா இருந்துச்சுங்க அந்த ஹோட்டலில். அவங்க அப்பா வெந்தயக்களி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இந்த வெந்தயக்களி எப்படின்னா வெந்தயம் கருப்பட்டி சேர்த்து ரெடி பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஏன்னா அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுனால நான் அதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பார்த்துக்குங்க. நான் தான் சொன்னேன், அம்மா சாப்பிட்டு பாருங்கம்மா சாப்பிட்டு பாருங்கம்மான்னு. வேணாம் வேணான்னுச்சு. சரி அம்மா கொடுத்து சாப்பிட்டாங்க. நமக்கு இருக்கிற ஒரே ஒரே அம்மா மட்டும்தாங்க. அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். சரின்ட்டு எங்கள் அம்மாவை தண்ணி கூட குடிக்க விட மாட்டா என் பொண்ணு. குழந்தைங்கள நல்லா பார்த்துக்குறாங்க என் அம்மா. சரி நானும் அவர் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிற்க வச்சேன். என் வீட்டுக்காரர் நானும் சேர்ந்து ஃபோட்டோவே எடுக்கவே மாட்டேன் பார்த்துங்க. அது என்னமோ நாங்கள் ரெண்டு பேரும் எடுத்துக்கிறதே கிடையாது. இப்போ தான் ஒரு இடத்துக்கு போயில ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இங்கே பாருங்க, நான் எடுக்க அவள் எங்கிட்டு திரும்பி இருக்கா பாருங்க.
அங்கே பாருங்களேன், நீங்கள் அங்கிட்டு பின்னாடி பார்த்தா தெரியும் ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்ருக்கான்ட்டு. அவள் இளையவ இருக்கா பாருங்க, அவள் சேட்டைக்காரி, நல்லா சேட்டை பண்ணிட்டு தெரியவா. அதனால தான் இந்த ஹோட்டலுக்கு கூப்பிட்டு வந்துடுறது. ஏன்னா நம்ம சாப்பிட்ட மாதிரி ஆச்சு, பிள்ளைங்க நல்லா விளாண்ட மாதிரி ஆச்சு பார்த்தீங்களா. அதனால் இங்கே கூப்பிட்டுட்டு வந்துடுறது. பொழுது போகிறதே தெரியாது. சரி, நம்ம கிளம்பியாச்சு பார்த்துக்கோங்க. சரி, அடுத்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா கடைக்கு தான். கடையில் போய் என்னென்ன வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளிப் இல்லை, பேண்டு, ஐப்ரோ, பொட்டு நிறையா வாங்க வேண்டி இருந்துச்சு பார்த்துக்கோங்க. சரின்ட்டு கடைக்குள்ளே வந்தாச்சு. என்ன தேவையோ வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா பாப்பா வேறு ஸ்கூல் போகிறா பார்த்தீங்களா. ரப்பர் பேண்டு இல்லை, பொட்டு இல்லை, ஐப்ரோ இல்லை. சரின்ட்டு எல்லாத்தையும் வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு வந்தாச்சு. அவங்க அப்பா கார் நிப்பாட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க அப்பா வந்துட்டாங்க பார்த்துக்கோங்க. என் பொண்ணு அது வேணும் இது வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா இளையவா. அப்பா அப்பான்னுட்டு இருந்தா. என்கிட்ட யாருமே கேட்க மாட்டாங்க, நான் வாங்கி தர மாட்டேன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் நான் எதுவுமே அதிகமாக வாங்கி கொடுக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க. அனாவசியமாக எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா எது வாங்கி கொடுத்தாலும் நான் வேணாம் வேணான்னு சொல்லி சொல்லி பழகி இப்போ எது கேட்டாலுமே நான் வேணாம் தான் சொல்லுவேன். இவங்க அப்பா ஃபஸ்ட்டு ஏதாவது ஒன்று வேணும்னு கேட்டால் வேணான்ட்டுருவேன். அப்புறம் அவங்க அப்பா கம்பல் பண்ணி வாங்கிக்கோன்னு சொன்னால் தான் வாங்குவேன். அப்படியே பழகிட்டேன் பார்த்துக்கோங்க. நெத்தியில் வைக்க பொட்டெல்லாம் இல்லை பார்த்துக்கோங்க. சரி அப்படியே பொட்டெல்லாம் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு கிளம்பியாச்சு. இல்லை அதான் சரி வாங்கிடுவோம். எங்கள் அம்மா வாங்கி வை பாப்பா அப்படின்னாங்க. நான் போனால் ஒரு அட்டை தான் எடுப்பேன் பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மானா அஞ்சு ஆறு எடுத்துகிட்ருப்பாங்க. போயாமல் கடைக்கு அலைய முடியாது அப்படிங்கிறதுக்காக. ஐப்ரோலாம் வாங்கினோம். என் பொண்ணு ஏதோ கையில் வச்சிட்ருக்கா, என்னதான் எடுத்தான்னு தெரில. போயிட்டு எங்கள் அம்மா பார்த்து பார்த்து வாங்கிட்டுருக்காங்க பொட்டை. நான் போனதும் எடுத்துருவேன், ஏதாவது ஒன்று இருந்தால் போதும் அப்படின்ட்டு எடுத்துருவேன் பார்த்துக்கோங்க. நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா மட்டும்தாங்க எனக்கு செலெக்ஷன் பண்ணுவாங்க. எதுனாலும் எங்கள் அம்மா நல்லா செலெக்ஷன் பண்ணுவாங்க. எனக்கு கடையில் வந்து ரொம்ப நேரம் நின்று பொறுமையாக ஷாப்பிங் பண்ணுற பிடிக்காது. வேகமாக போனோமா வாங்கிட்டு வரணுமா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நான். இதே மாதிரி இந்த கேரக்டரில் யாராவது இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அவங்க அப்பா இந்த இது இந்த காத்தாடி மாதிரி இந்த சோப்பு தண்ணியில் இது வரும்ல, அது வாங்கி கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. இதெல்லாம் வேணாம் பாப்பா சொன்னால் கேட்காம வாங்கி கொடுத்துருக்காங்க. அது போனது கீழே போட்டுருவோம், அது ரெண்டாவது பிரச்சனை.
கடைக்கே வெளியே வந்தோம்னா எப்படி ரெண்டு ரூபா மூணு ரூபா ஆயிரும் போல இருக்குது. அந்தளவுக்கு விலைவாசிலாம் கூடி போச்சு பார்த்துக்கோங்க. இந்த கடையில் மட்டும் ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கி வாங்கியிருக்கோம் பார்த்துக்கோங்க. அப்படி அப்படி என்ன தான் வாங்கினோம் எனக்கே தெரியல. தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா வந்துடுச்சு. நான் அதுக்கு தான் அடிக்கடி கடைக்கு வரவே மாட்டேன். ஓயாமல் வந்துட்டு அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் சரி இல்லையே அப்படிங்கிறதுக்காக தான் அம்மா வர சொல்லியிருந்தேன். ஏன்னா அம்மா வந்தால் நல்லா ஏதாவது எடுப்பாங்க. வீட்டுக்கு தேவையான பொருளாக இருக்கட்டும், நம்ம நமக்கு யூஸ் ஆன பொருள்லாம் அம்மா நல்லா பார்த்து எடுப்பாங்களா, அதனால் அம்மாவை கூப்பிட்டுறது. குழந்தைங்கள கூப்பிட்டு வெளியே வரதே ஒரு ஜாலி தாங்க. அது அம்மாவோட வந்தால் ரொம்ப ஜாலியாக இருக்கும் எனக்கெலாம். ஏன்னா அம்மா வந்து குழந்தைய பார்த்துக்குவாங்க. அதனால் சரி அம்மா நம்மளையும் பார்த்துருக்காங்க, நம்ம குழந்தையும் பார்த்துட்ருக்காங்க. உண்மையிலே பெரியவங்களை நல்லா பார்த்துக்கணும் வயசாக வயசாக. இன்னைக்கு பொழுது ஹோட்டலுக்கும் இந்த கடைக்குமே பொழுது பாதி நேரம் போயிடுச்சு பார்த்துக்கோங்க. நைட் ஆயிடுச்சு, எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு பார்த்துங்க வீட்டுக்கு வர. சரி வந்தோடனே ஒரு லாட்டு எங்கள் அம்மா ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அந்த ட்ரெஸ்லாம் கழட்டிட்டு இந்த ட்ரெஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி ட்ரெஸ்லாம் பண்ணி விட்டுட்டு, நம்ம தான் ஆல்ரெடி அதில் சாப்பிட்டு வேறு வந்துட்டோமா. சரி வரையிலேயே ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். எனக்கு பணியாரம் குழி பணியாரம் ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. சரி அதையே வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. அது எனக்கு பிடிச்சதுனால வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். மூணு வாங்கிட்டு வந்தேன். எங்கள் அம்மா வேணான்ட்டாங்க. எனக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று, இன்னொரு பாப்பாவுக்கு ஒன்று. அதனால் எனக்கு குழி பணியாரம் ரொம்ப பிடிக்குமா, சரி வாங்கிட்டு வந்தாச்சு பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவை சந்திப்போம்.